அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் Google Earthல எப்படி வந்து ஒரு சாலையோட நீளத்தை எப்படி அளக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த அளக்கிற சாலையோட நம்ம காட்டுற அந்த இடம் வந்து கடல் மட்டத்தில் இருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் எப்படி கண்டுபிடிக்கிறது அதை பற்றியும், மற்றும் வந்து அதை எப்படி நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அண்ட் PDF எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து Google Earth பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஏரியாவை டைப் பண்ணிக்கிறேன். உதாரணமாக பண்பொழி அப்படின்னு சொல்லி ஒரு சிட்டியை வந்து டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்த உடனே ஸோ அந்த ஏரியாவுக்கு அது வந்து என்ன செய்யும், உங்களுக்கு வந்து மூவ் ஆகுது. ஸோ மூவ் ஆனதுக்கப்புறமா ஸோ அங்கே வந்து சில இடங்களை எப்படி வந்து நம்ம வந்து அளக்கிறது, ஸோ அது நீள அகலத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றி நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம். சரியா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. சரி, முதல்ல இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து அந்த லேயர்ஸில் உங்களுக்கு வந்து ரோடு அப்படிங்கிறது எனேபிள் ஆயிருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இந்த இடத்துல இருந்து அகைன் இந்த இடம் வரைக்கும் உள்ள ரோடுடைய நீளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆர்ட் பாத் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல போனீங்கன்னா ஆர்ட் பாத் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனை முதல்ல அந்த ஆட் பாத் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே என்னென்னா அந்த Google Earth new பாத், அந்த பாத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் உதாரணமாக பண்பொழி ஃபஸ்ட் ரோடு அப்படின்னு சொல்லி சும்மா எக்ஸாம்பிளுக்காக நான் என்ன செய்கிறேன், டைப் பண்ணுறேன். ஸோ டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு தடவை இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா ஒரு இந்த மாதிரி பாயிண்ட் வரும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு கிளிக் பண்ணணும். ஸோ அப்போ எது வரைக்கும் நமக்கு அந்த ரோடு வந்து நீளம் இருக்குதோ ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸோ அப்படி ஒன் பை ஒன்னாக அப்படி என்ன செஞ்சுட்டே வரணும். ஸோ கிளிக் பண்ணிகிட்டே வரணும். எங்கேயாவது தவறுதலாக நீங்கள் மாற்றி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீபோர்டில் பேக் ஸ்பேஸ் அப்படிங்கிற அந்த கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே என்ன செய்யும்னா ரிவர்ஸில் வரும். ஸோ அப்போ எது அதே மாதிரி நீங்கள் எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் என்ன செஞ்சுக்கோங்க, ஜஸ்ட் வந்து இப்படி கிளிக் பண்ணிட்டீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த பாயிண்டோட இந்த மாதிரி முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒரு கலரில் அந்த மாதிரி ரெட் கலரில் உங்களுக்கு வந்து பாயிண்ட் காட்டிகிட்டு இருக்கும். சரி, அப்போது இந்த ஆரம்பத்தில் இதில் இருந்து ஸோ இது வரைக்கும் உள்ள மொத்த லென்த் எவ்வளவு அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இதில் மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல மெஷர்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் நீங்கள் அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல லென்த் அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இதில் வந்து மைல்ஸு, இன்ச்சஸ்ஸு, கிலோமீட்டர், சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கும். நான் உதாரணமாக வந்து மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ அப்போ மொத்தம் வந்து 379 மீட்டர் வந்து அந்த ரோடோடைய லென்த்து. ஸோ அப்போ அதுக்கப்புறமா இது இப்போ ஒயிட் கலரில் காட்டுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டைல் அண்ட் கலர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா லைன் கலர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து நமக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலரை ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்த் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இதிலே என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணீங்களோ அதோடைய விட்த் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு ஜஸ்ட் ஓகே கொடுங்க. கொடுத்த உடனே பாருங்கள், இந்த பிளேசஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வந்து பண்பொழி ஃபர்ஸ்ட் ரோடு அப்படின்னு சொல்லி காட்டிடுச்சு.
ஸோ அப்போ நீங்கள் திருப்பி இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் அதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது அகைன் நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தால் இப்படி நீங்கள் இப்படி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அல்லது கொஞ்சம் லென்த் வந்து கூட்டணும்னா அப்படி நீங்கள் கூட்டிக்கலாம். அல்லது இன்னொரு பாயிண்ட் வேணும்னா அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இதில் கிளிக் பண்ணாலே போதும், இன்னொரு பாயிண்ட் வந்து அப்படியே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிடும். ஜஸ்ட் மெஷர்மெண்ட்டில் போங்க, அதோட லென்த் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஓகே கொடுத்துக்கோங்க. சரி, அப்போ இன்னொரு இடத்த வந்து நான் வந்து அளக்கணும். அதே மாதிரி இந்த இடம் எப்படியே இருக்கட்டும். ஸோ இன்னொரு ரோடை நான் அளக்கணும் அப்படின்னா அகைன் என்ன பண்ணுறேன், நான் வந்து அதே அந்த ஆர்ட் பாத் அப்படிங்கிற அந்த சிம்பிளை நான் வந்து என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே அடுத்து அதே மாதிரி அன்டைட்டில்டு பாத் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இப்போ நான் வந்து பண்பொழி அண்ட் ரோடு 2 அப்படின்னு சொல்லி நான் வந்து எக்ஸாம்பிளுக்காக நான் இப்படி வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கப்புறமா இன்னொரு லொக்கேஷன் நம்ம வந்து அளக்க போகிறோம் அப்படின்னா ஸோ அந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் போயிட்டு நீங்கள் என்ன முதல்ல கொண்டு போய்க்கணும். ஸோ அதுக்காக என்ன செய்யுங்க, ஜஸ்ட் வந்து எந்த இடம் நீங்கள் இப்படி கிளிக் பண்ணாலும் இப்படி ட்ராக் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், முதல்ல எந்த இடத்த அளக்கணுமோ அந்த இடத்துக்கு முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு போய் கிடணும். சரியா? போனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ட்ராக் பண்ண ஆரம்பிக்கணும். உதாரணமாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த இந்த ரோடு இங்கே இருக்கட்டும். ஸோ இப்போ இதே மாதிரி நான் என்ன செய்கிறேன்னா இன்னொரு லொக்கேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ள லென்த்தை மட்டும் நான் அளக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அகெயின் அதே அந்த ஆட் பாத் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா உதாரணமாக இந்த இடத்துல இருந்து அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. அகைன் எது வரைக்கும் வேணுமோ ஸோ அப்படியே இந்த ரோடு ஒன் பை ஒன் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணிட்டீங்கனாலே போதும். இப்படி ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ண கிளிக் பண்ண அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் போகும். இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இதுக்கு ஒரு நேம் வச்சுக்கோங்க. சரி, எந்த லென்த்துக்கு ஒரு நேம். சரியா? பண்பொழி ஃபார் எக்ஸாம்பிள் ரோடு 2 அப்படின்னு சொல்லி வச்சிடறேன். ஸோ இதே அதே மாதிரி ஸ்டைல் கலர் ஆட்டோமேட்டிக்காகவே அதே எடுத்துக்கிடும். ஸோ இதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 361 மீட்டர் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஜஸ்ட் வந்து ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது, பண்பொழி ஃபர்ஸ்ட் ரோடு, அடுத்தது பண்பொழி ரோடு 2 அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து காட்டிடும். ஸோ எது பக்கத்தில் வேணுமோ ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த இடத்துல இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துக்கு போகும். அகெயின் இந்த இடத்துக்கு வேணும்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு போகும். இதே இந்த சிம்பிளில் இந்த இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஜஸ்ட்டு எடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஹைட் ஆகிடும். சரியா? இப்போ திருப்பி இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்பி அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த சிம்பிள் வந்து உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எலிவேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. என்ன அப்படின்னா உதாரணமாக நம்ம வந்து இதை ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் ஷோ எலிவேஷன் ப்ரொஃபைல், அதாவது கடல் மட்டத்திலிருந்து இந்த ஊர் வந்து எந்த இந்த நம்ம பார்க்குற அந்த லொக்கேஷன் வந்து, அதாவது இந்த லென்த் உள்ள ரோடு வந்து கடல் மட்டத்துலேருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஷோ எலிவேஷன் ப்ரொஃபைல் அப்படின்னு கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இதிலேயே வந்து காட்டும். ஸோ கடல் மட்டத்திலேருந்து எவ்வளவு அடியில் அது இருக்குது. உதாரணமாக இங்கே பாருங்கள், 650 ஃபீட் அப்படின்னு காட்டுது. இதை வந்து நான் வந்து மீட்டரில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா டூல்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு என்ன பண்ணுங்கள், இதில் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா இதில் வந்து இங்கே வந்து இங்கேயே பாருங்கள், யூனிட்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட் அப்படின்னு இருக்கா. இதில் மீட்டர் கிலோமீட்டர் அப்படின்னு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ பாருங்கள், இந்த ஊர் வந்து கடல் மட்டத்திலேருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதே மாதிரி அந்த நம்ம அப்படியே ட்ராக் பண்ண ட்ராக் பண்ண என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலேயே பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். பாருங்கள், நான் இங்கே ட்ராக் பண்ண ட்ராக் பண்ண ஸோ அந்த ரோடு வந்து எவ்வளவு உயரத்தில் இருக்குது, கடல் மட்டத்துலேருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இது வந்து காட்டுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 199 மீட்டர் காட்டுது. இதே இப்போ இன்னொரு லொக்கேஷனுக்கு போகும்போது அங்கே எப்படி காட்டுது அப்படின்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து கயத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு ஏரியாவை காட்டுறேன். ஸோ அதை நான் கிளிக் பண்ணுறேன், ஜஸ்ட்டு சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணோன்னே என்ன ஆகும்? ஸோ அப்போ கயத்தார் அப்படிங்கிற அந்த லொக்கேஷனுக்கு அது போகுது. ஸோ அங்கே எலிவேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து இதில் ஒரு ஏரியாவை நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆட் பாத் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது ஒரு லொக்கேஷனை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். அகெயின் ஒரு ரோடை வந்து நம்ம இப்படி செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் கயத்தார் இதில் டைப் பண்ணுறேன். ஜஸ்ட் வந்து கயத்தார் ரோடு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறேன், நான் வந்து டைப் பண்ணிடுறேன். டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், அகெயின் இந்த இடத்துல கிளிக் பண்ணும்போது அதோட எலிவேஷன் லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள், இதில் ப்ராப்பர்ட்டிஸ் போங்க. சரி, இதில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ எலிவேஷன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கயத்தார் ரோடு அப்படிங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ எலிவேஷன் ப்ரொஃபைல் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் ஸோ கரெக்டான அந்த இதை வந்து உங்களுக்கு வந்து பாயிண்ட்டை வந்து காட்டும். ஸோ அந்த லொக்கேஷனுக்கு போனதுக்கு அப்புறமா தான் ஸோ கடல் மட்டத்திலேருந்து அந்த எலிவேஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அது வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 78 மீட்டர் காட்டுது. ஸோ அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் அந்த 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 எலிவேஷன் வந்து அதோடைய கடல் மட்டத்துலேருந்து அந்த நம்ம பார்க்குற அந்த லொக்கேஷன் வந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படிங்கிற அந்த லென்த்தையும் இது வந்து காட்டுது. ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு ரோடோட லென்த் அளக்கிறது அண்ட் எலிவேஷன் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துக்கிறோம். அவ்வளோதான். சரி, இப்போது இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறத நம்ம எப்படி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா ஃபைலில் போயிட்டு இதில் வந்து பிரிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அன்டைட்டில்டு மேப் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அப்புறம் இங்கே நிறைய லெஜன்ஸ் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் காட்டுது. ஸோ இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணோடனே என்ன ஆகும்னா இதில் எதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ ஸோ அதெல்லாம் டிக் பண்ணுறதெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து விட்டுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி லெஜண்ட் அப்படின்னு சொல்லி மட்டும் இருக்கும், மற்றதெல்லாம் இரேஸ் ஆகிடும். ஸோ இதில் மேப் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இந்த மேப் ஆப்ஷன்லேயும் நீங்கள் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு எதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ ஸோ அது எல்லாமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், இங்கே எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, இந்த டைட்டில் முதல் கொண்டு எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ அல்லது எனக்கு வந்து இந்த டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் மட்டும் வேணும் அப்படின்னா டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதை ஜஸ்ட் ஒரு தடவை அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மேப்போட டீட்டெயில்ஸ் பற்றி கேட்கும். ஸோ கயத்தார் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிடுறேன். டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காட்டிடும். ஸோ இதுதான் வந்து மொதல் ஸ்டேஜ். அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மேப் ஆப் இதுக்கப்புறம் இது எப்படி சார் பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சேவ் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு மெத்தட் இருக்குது. இதில் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், அல்லது சேவ் பிடிஎஃப் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா டெஸ்க்டாப்பில் போயிட்டு உங்களுக்கு வந்து எந்த இடத்துல நம்ம வந்து இப்போ எங்கேயாவது சேவ் பண்ணணும்னா நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. உதாரணமாக நான் வந்து டெஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சிடறேன், நான் சாரி my map அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். சரியா? இப்போ உங்களுக்கு ஃபியூ செகண்ட்ஸில் அந்த மேப் என்ன செய்யணும், உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த இந்த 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 இடம் மட்டும்தான் இந்த மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, இந்த எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த பிளாக் கலர் இருக்கிறது உங்களுக்கு பிரிண்ட் ஆகாது. ஸோ இது மட்டும்தான் இந்த செலக்ட் ஆகிருக்கிற ஏரியா மட்டும்தான் என்ன உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து இந்த இடத்துல நான் வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து 75% வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ அந்த ஜென்ரேட் பண்ண மேப்பை வந்து நம்ம டவுன்லோட்ஸில் போய் செக் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், my map அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணோடனே என்ன ஆகுது நம்ம பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு அந்த மேப் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கும், உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகிருக்கும். பட் எனக்கு வந்து அந்த மேப்பில் வந்து கீழே எலிவேஷனோட எனக்கு வேணும் அப்படிங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பாருங்கள், இதே ரைட் கிளிக் பண்ணுறோம், இதில் ஷோ எலிவேஷன் ப்ரொஃபைல் அப்படின்னு வருது. ஸோ இந்த இதோட வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் என்ன செய்யணும், ஸ்க்ரீனில் வந்து பிரிண்ட் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கிறது, பிரிண்ட் ஸ்க்ரீன். ஸோ கீபோர்டில் பிரிண்ட் ஸ்க்ரீன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு, சரியா, அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக என்ன செய்யுங்க, பெயிண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். சரியா, பெயிண்ட் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அங்கே போயிட்டு என்ன செய்யுங்க, கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுங்க. கொடுத்த உடனே இந்த இமேஜ் வருது இல்லையா. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நீங்கள் ஜஸ்ட் இதை இப்படி ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இதை மட்டும் எந்த ஏரியா வேணுமோ அந்த இடத்த மட்டும் இப்படி ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ராப் பண்ணுங்கள். சரியா, க்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், சேவ் அப்படின்னு கொடுத்து இமேஜாக என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து சேவ் பண்ணி அப்புறமா என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த கீழே இருக்கிற இந்த எலிவேஷனோட வரக்கூடிய மெத்தட். பட் டேரெக்டாக அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.